ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஸ்படிக தாமரையை பற்றியும் அதை வீட்டில் எந்த திசையில் வச்சா நல்லது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே வாஸ்து பார்க்கும் பழக்கத்தை காலங்காலமாக நம்மளோட மக்கள் பின்பற்றிட்டு வராங்க. வாஸ்து பார்ப்பதனால நிறைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களோட கருத்தும் கூடங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் சில வகை செயல்களை செய்தாலே போதும், நம் வீட்டில் செல்வம் பெருகும், அமைதி நிலவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. வாஸ்து பார்த்து ஒரு சிறு மாற்றத்தை செய்வதன் மூலம் பெரும் பலனை பெறலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சிறு சிறு மாற்றங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க செஞ்சு வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்குது. ஸ்படிக தாமரை அப்படிங்கிறது ஒரு படிக பொருளால் செய்யப்பட்ட தாமரை பூ வடிவான ஒரு சிற்பம் ஆகுங்க. இந்த ஸ்படிக தாமரை வாஸ்து போன்ற முறைகளில் நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்கும், அன்பு, தூய்மை மற்றும் அழகை உருவாக்குவதற்கும், வீட்டில் அப்படி இல்லைன்னா அலுவலகத்தில் ஒரு இணக்கமான சூழலை உருவாக்குறதுக்கும் பயன்படுத்தப்படுதுங்க. இது சூரிய ஒளியை பிடித்து நேர்மறை ஆற்றலை பரப்ப உதவுவதாகவும் கருதப்படுதுங்க. கண்ணாடி போல ஸ்படிகம் ஒளி பொருந்தியதாக இருப்பதால் ஒளியை கிரகித்து நேர்மறையான ஆற்றல்களை வெளியிடக்கூடிய ஒன்றாகவும் இந்த ஸ்படிக தாமரை விளங்குது. இப்போ வாங்க இந்த ஸ்படிக தாமரையை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த தாமரையானது அன்பு, தூய்மை மற்றும் அழகு குறிக்குதுங்க. நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளே வரவழைக்க இதனை சரியான இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். அதன்படி வீட்டோட நுழைவு வாயிலில் ஸ்படிக தாமரையை நீங்கள் வைக்கலாம். இதனால் வீட்டில் குடியிருப்பவர்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டிற்கு வருபவர்களுக்கும் இது அமைதியான மற்றும் உற்சாகமான உணர்வை அளிக்குங்க. நம்முடைய வீட்டில் தென்கிழக்கு மூலை அப்படி இல்லையா அலுவலகத்தோட தென்கிழக்கு மூலையில் இந்த ஸ்படிக தாமரையை வைக்கிறதுனால செல்வம் பெருகி நிதி நிலைமை உயருங்க. படுக்கை அறையில் ஸ்படிக தாமரையை வச்சிங்க அப்படின்னா அமைதியான தூக்கம் மற்றும் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படுங்க. ஜன்னல்களோட அருகில் ஸ்படிக தாமரை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது சூரிய ஒளியை உள்வாங்கி நம்முடைய வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்குங்க. குழந்தைகள் இருக்கும் அறையில் இதனை வைப்பதால் குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கம், அறிவாற்றலும் மேம்படும். வீட்டோட குளியலறை மற்றும் இருள் நிறைந்த இடங்களில் இந்த ஸ்படிக தாமரை நீங்கள் வைப்பதை தவிர்க்கணுங்க. இப்போ வாங்க எந்த நிற ஸ்படிக தாமரையை வீட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்படிக தாமரை இளஞ்சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள், ஊதா மற்றும் சிவப்பு உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறமற்ற வடிவத்திலும் இருக்குங்க. ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு விதமான ஆற்றல்களை பிரதிபலிக்கும். வெண்மை மன தூய்மையும் ஒளியை ஈர்த்து கிரகித்து நேர்மறை ஆற்றலையும் வெளியிடுங்க. இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு நிறங்களில் உள்ள ஸ்படிக தாமரை படுக்கறையில் வைப்பதால் அமைதி நிலவும். மஞ்சள் ஸ்படிக தாமரை செல்வங்களை ஈர்க்குங்க.
இப்போ வாங்க ஸ்படிக தாமரையை வீட்டில் வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அடிக்கடி சூடான வாக்குவாதங்களை சந்திக்கும் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் இந்த ஸ்படிக தாமரையை வைப்பதால் சண்டைகள் குறைந்து அமைதி மற்றும் ஒற்றுமை நிலவுங்க. தொழில் செய்யும் இடத்துல இந்த தாமரையை வைத்தால் தொழில் வளர்ச்சி அடைந்து வெற்றி பெருகி கொண்டே போகுங்க. வீட்டில் இந்த தாமரை இருந்துச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த ஸ்படிக தாமரை வீட்டில் இருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு கவனம் மற்றும் ஒழுக்கம் அதிகரிக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.